அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நித்யஸ்ரீ, எட்டாம் வகுப்பு படிக்கிறேன், மருதூர் நாகப்பட்டினம் மாவட்டம். நான் உங்களிடம் பேச வந்துள்ள தலைப்பு யார் இந்த நம்மாழ்வார்? கவிதை. இயற்கையின் புதல்வனே நம்மாழ்வார். இயற்கையின் வேதனை இயல்பாக இல்லாமல் செயற்கையினால் வந்து செயற்கையை கருவுறுத்த இயற்கையின் புதல்வனே. இயற்கையை சிரிக்க வைத்து சிரிப்பின் சிதர்களால் ஆங்காங்கே இயற்கை விவசாயம் நலப்பெறச் செய்ய நல்லவரே. இயற்கையோடு இயற்கையாய் இரண்டர நீ கலந்தால் உன் இயற்கை ஆர்வம் இறைவனும் அறிந்து அழைத்து விட்டான் உன்னை. நீ இல்லா இயற்கை இனி இடர்கண்டுவிட எங்கு சென்று தேடுவோம் உன்னை. விவசாயம் என்பது வியாபாரம் இல்லை, வாழ்க்கை முறை. இயற்கையோடு இணைந்து வாழ்வோர் செயற்கையை துயரம் என்பார். இயற்கையை அழித்து ஆள்வோர் உணவில்லாமல் உயிர் வாழ்வார். இயற்கையாய் பயிர் செய்வோர் உலகையே உயிர் செய்வார். மண்புழு வளரச் செய்வோர் மண்ணையே வளம் செய்வார். தற்சார்பு முறை வாழ்வோர் தான் வாழ பிறர் வாழ்வார். நல்லது சொன்னார் நம்மாழ்வார், அதை நம்புவோர் நலம் வாழ்வார். நன்றி, வணக்கம்.